வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை 14. தார்பாயில் சுற்றப்பட்ட நீரஜின் உடலை இருவர் தோழி போல புவியீர்ப்பு சக்திக்கு சவால் விடுவது போல ஆட்டி விடுவித்ததை கண்காட்டி, உனக்கும் அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு நீ நினைச்சா நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் உண்மையை மட்டும் சொல்லணும் என்ற அச்சுறுத்தலுடன் பேச்சை ஆரம்பித்தான் பீட்டா. அதை கேட்ட திலீப்பின் பார்வை அடியாட்களின் கைச்சிறையில் இருந்து பறந்து போய் நீல கடலின் மடியை தொபீர் என்ற சத்தத்துடன் தழுவிய நீரஜின் பிணத்தையே வெறித்தது. உண்மைய சொன்னா மட்டும் என பாதி வார்த்தைகளில் தன் வாக்கியத்தை நிறுத்திக் கொண்டான். உயிரற்ற இச்சடலத்தின் மீது அந்த கடல் அலைகளுக்கு அப்படி என்ன கோபமோ? உடனே அந்த பிரம்மாண்ட கடலின் சீறி வரும் அலைகள் ஓடி வந்து துரத்தியதில் காணாமல் போனது அவர்கள் கட்டி வீசிய பிணம். அவனையாச்சும் பணமாதான் வீசினாங்க, ஆனா உன்னை உயிரோட கல்ல கட்டி கடல்ல இறக்கிடுவேன் என உரைத்த விதமே நான் சொன்னதை கட்டாயம் செய்வேன் என்ற பகிரங்க மிரட்டலை தாங்கி நின்றது. அதை கேட்டு பிடரி மயிர்கால்கள் எல்லாம் கோச்செறிந்தாலும் உள்ளே சென்ற குரலில், எனக்கு என்கிட்ட எதுவும் இல்லாதப்போ அப்படி என்னத்தை சார் இழந்துட போற என ஒரு கசந்த புன்முறுவலுடன் சொன்னான் திலீப். அவனது பொடி வைத்த பேச்சில் பேட்டாவின் புருவம் உயர்ந்தது. எனினும் அதை சட்டை செய்யாது அவன் லதீஷாவுக்கு பாதுகாவலனாக பணி நியமனம் செய்யப்பட்ட கதையை தோண்டி துருவ ஆரம்பித்தான். பேட்டாவின் கேள்விகளுக்கு இடக்கு செய்யாமல் வழக்கமாக திலீப் பவுன்சராக வேலை பார்க்கும் கேளிக்கை விடுதிக்கு அடிக்கடி வந்த தீபக்குடன் நட்பு பாராட்டியது மூலம் லதீஷாவின் முகவர் அறிமுகம் கிடைத்தது. தொடக்கம் இவ்வேளையில் சேர்ந்தது வரை எதையும் கூட்டி குறைக்காமல் சொல்லி முடித்தான். இப்போது அவர்கள் இருவரையும் ஒரு மௌனத்திரை போர்த்தியது. சில நொடிகள் கழித்து அதை விலக்கிய பேட்டா, இப்பவே உன் ஏஜென்ட்டுக்கு கால் பண்ணு என பரபரப்பான குரலில் மொழிந்தான். அவன் வார்த்தைக்கு மறுபேச்சு பேசாது சொன்னதை செய்தான் திலீப். தொடர்ந்து அதிர்ந்த கைபேசி மூன்றாவது அழைப்பில் ஏற்கப்பட்டது. அந்த பக்கம் கேட்ட ஹலோ என்ற குரலில் கைபேசியை பேட்டாவிடம் நீட்டினான் திலீப். பேட்டா தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட விதத்தில் எதிர்பக்கம் பேசிய குரலில் ஒரு மரியாதை கூடியது. பயம் இழையோடு லதீஷா பற்றி தான் அறிந்த தகவல்களை பவ்யமாக மொழிந்தது அக்குரல். சுமார் ஒரு வருடத்துக்கு முன்னர் தனக்கு லதீஷா அறிமுகமானதாக சொன்னவர் அவளின் விந்தையான கோட்பாடுகளை நினைவு கூர்ந்தார்.
வழக்கமா போல் டான்ஸ் ஆட வர பொண்ணுங்க சொந்த பேர்ல ஆட பயப்படுவாங்க சார். ஸ்டேஜ் நேம்னு ஏதாவது ஒரு பேர் வச்சுக்குவாங்க. ஆனா இந்த பொண்ணு மட்டும் சொந்த பேர்ல தான் ஆடுவேன்னு ஒத்த கால்ல நின்னு சாதிச்சு சார் என ஆச்சரியம் தெரிக்க பேசினார். நான் கூட இதனால நாளைக்கு உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா கஷ்டமாயிடும்னு எவ்வளவோ சொன்னேன் என தொடர்ந்தவர் பதிலுக்கு அவள், எனக்கு சொல்லிக்கிற அளவு சொந்த பந்தம்னு யாரும் இல்ல, அதனால என் அடையாளம் இந்த போல் டான்சிங் மட்டும்தான் என உறுதியாக நின்றதை அவர் நினைவுகளிலிருந்து மீட்டார். சொன்னது போல அவருக்கு அறிமுகமான இந்த ஒரு வருடத்தில் யாரும் உறவென்று அவளை சந்தித்ததே இல்லை என நம்பிக்கையாக பேசியவர், சர்பண்டைன்ஸ் கப்பலுக்கு ஆடப்போக வேண்டாம், நிறைய ஆபத்து அதுல மறைஞ்சிருக்குன்னு லதீஷாவை போக வேணான்னு தடுத்தேன் சார். சொல்ல சொல்ல கேட்காம அடம் புடிச்சு இந்த டான்ஸ் ஆஃபரை கேட்டு வாங்கினாங்க என மொழிந்தார். இத்தனையும் சொன்னவர், ஆனா ஒண்ணு சார், பொண்ணு செம்ம டேலண்ட் தான், அதை ஒத்துக்கணும் என்ற மெச்சத்தலுடன் லதீஷா பல தற்காப்பு கலைகளும் பல இந்திய அந்நிய மொழிகளில் சரளமாக பேசும் ஆற்றல் கொண்டவள் என்ற கூடுதல் தகவலை தந்தார். லதீஷாவின் முகவர் பேச பேச மின்தூக்கியில் ஒருமுறை அவளை எதிர்பாராத அணைக்க முயன்ற போது தன்னை தற்காப்புக்காக அவள் தாக்க வந்ததும் முதல் முறை அவள் அரைக்கதவை தட்டிய தன் நெற்றி பொட்டில் துப்பாக்கியை வைத்து அழுத்தியதும் அவன் மூளைக்குள் சடுகுடு ஆடியது. அதைத் தொடர்ந்து, முறையாக ஆயுத பயிற்சி ஏதாவது லதீஷா பெற்றிருந்தாளா என அவரிடம் கேள்வியில் கொக்கி போட்டு நிறுத்தினான் பீட்டா. இதை கேட்ட அவர் குரலில் வியப்பு தறி சுழன்றது. இல்ல சார், அப்படி எனக்கு தெரிஞ்சு எதுவும் கிடையாது என கையை விரித்தார். அது மட்டுமின்றி பாதுகாவலர்கள் யாரும் தனக்கு தேவை இல்லை என விடாப்பிடியாக மறுத்தவளிடம் மனம் கேட்காமல் 2 பாதுகாவலர்களை வற்புறுத்தி தான் அனுப்பிய கதையை ஒரு மூச்சு சொல்லி ஓய்ந்தார். இறுதியாக லதீஷா சர்பண்டைன்ஸ்க்கு போவதற்கு 2 நாட்கள் இருக்கும்போது யாரோ முன் 50களில் இருக்கும் நபர் ஒருவர் வந்து நீண்ட நேரம் அவளிடம் பேசிவிட்டு சென்றதாக கூறினார். அவர் இறுதியாக சொன்ன விஷயத்தை கேட்ட பீட்டா அவளை பார்க்க வந்தது தேவ்தத்தனாக இருக்க வேண்டும் என அனுமானித்தான். இவரா பாருங்க என அவரின் புலனத்தில் தேவ்தத்தனின் புகைப்படம் ஒன்றை அனுப்பி வைத்தான். அவன் அனுப்பிய புகைப்படத்தை கண்டவரின் குரலில் ஒரு உற்சாக துள்ளல். சார், இவர் எங்க பப் ஓனரோட ஃப்ரெண்டு தான் என குதூகலித்தவர், லதீஷா மேடம் சர்பண்டைன்ஸ்க்கு டான்ஸ் ஆட போறத எதச்சியே அவர்கிட்ட சொன்ன, அதுக்கப்புறம் அவங்கள அடிக்கடி இவர் பார்க்க வருவாரு என அவர் கோடிட்டு காட்டிய விஷயம் பேட்டாவுக்குள் அணைய தயாரான தீயை விசிறி விட்டது போல ஆனது. அப்படி என்றால் இவள் வாமன் உறுதிப்படுத்தியது போல டேகர் டெவில்ஸின் கைகூலியா என்ற எண்ணம் புத்தியில் சதிராடிய போதே, ஆனா லதீஷா கடைசியா பேசினது சத்தியமா இவர்கிட்ட இல்ல சார் என தன் செவி தீண்டிய குரல் தன் மறுப்பை அழுத்தமாக பதிவு செய்தது. அதை கேட்டவனின் மனக்லேசம் அதிகரித்தது. அவளை அப்படி யார் பார்க்க வந்திருப்பார்கள் என்ற ஆர்வம் முந்தித்தள்ள, லதீஷாவை பார்க்க வந்தவரோட போட்டோ ஏதாவது கிடைக்குமா என வினவினான். தங்கள் கேளிக்கை விடுதியின் காணொலி காட்சி பதிவாக்கத்தில் அவர்கள் இருவரும் உட்கார்ந்து பேசியது பதிவாகி இருந்தால் எடுத்து அனுப்புவதாக உறுதி கூறி அவன் மின்னஞ்சல் முகவரியை பெற்றுக் கொண்டார். எதிர்பக்க தொடர்பை துண்டித்துவிட்டு இருக்கையில் நன்றாக சாய்ந்தமர்ந்து ஒவ்வொரு விரலாக டக் டக் என சொடக்கெடுத்தான். இதழ்கள் டேகர் டெவில்ஸோட கைக்கூலியா இவளை இங்க அவ அனுப்பல, இவதான் தேவ்தத்தனோட நம்பிக்கையை வெல பேசி இங்க வந்திருக்கா என தனக்குத்தானே முணுமுணுத்துக் கொண்டது. லதீஷா நடனமங்கை என்ற அடையாளத்தை தேவ்தத்தனின் அறிமுகம் கிடைப்பதற்கு முன்பிருந்தே உயிர் மூச்சாக கொண்டிருக்கிறாள் என்ற எண்ணமே 1000 அட்டை பூச்சிகளாக அவன் மனதை உறிஞ்சியது. உள்ளொன்று வைத்து புறமொன்று காட்டி அனைவரையும் முட்டாள் அடித்தவளின் நோக்கம்தான் என்ன என யோசித்தான். புத்தி அவள் நடமாடிய இடங்கள், அறைகள் மற்றும் கப்பலின் முக்கிய திட்டங்கள் வகுக்கப்படும் ஆலோசனை அறைகள் என அனைத்தையும் சோதனை செய்தபோது கிடைத்த கண்காணிப்பு தொழில்நுட்ப கருவிகளுக்கு ஒரு சபாஷ் போட்டது. தன் வலது காதின் தோடை அழுந்த வருடிய பீட்டா தன் கால் சராயின் பாக்கெட்டினிலிருந்து 3 சின்ன புல்லட் கேமரா ரெக்கார்டர்களை எடுத்து மேசை மீது வைத்தான். அவை அனைத்தும் லதீஷா தன்னையும் சர்பன்டைன்ஸின் முக்கிய தலைவர்களை கண்காணிக்க பயன்படுத்தியவை. தன் முன் செயலிழந்து உயிரை விட்ட உளவு தொழில்நுட்ப சாதனங்களை உறுத்தவனுக்குள் புகை மூட்டமாக சில குழப்பங்கள் சூழ்ந்து கொண்டது. தன் அறை நிலை கண்ணாடிக்கு பின்புறம் வாமனனின் தனி அறை என வரிசையாக லதீஷா பொருத்திய கருவிகளை கண்டெடுத்தவன் இறுதியாக தங்களை வேவு பார்க்க வந்தவளின் அறையில் பொருத்தப்பட்டிருந்த உளவு தொழில்நுட்ப கருவியை கண்டு துணுக்குற்றான். உளவாளிய உளவு பார்க்க முயன்றது யாரா இருக்கும்? வாமனா இல்ல அர்ணபா இல்லனா தப்பி போன அந்த முகமூடி மனிதனா என்ற கேள்விகள் அவனுக்குள் கேள்விகளாகவே தேங்கிவிட்டன. லதீஷா பயன்படுத்திய உளவு சாதனங்களை விட அவள் அறையில் பொருத்தப்பட்டிருந்த வேவு பார்க்கும் கருவி உயர் தொழில்நுட்பத்தை கொண்டிருந்ததை உன்னிப்பாக கவனித்தவன் இன்ட்ரெஸ்டிங் என முனகினான். அதே நேரம் அவள் தன்னை உபயோகப்படுத்திவிட்டு தூக்கி எறிந்ததை நினைவு கூர்ந்தவனின் இதயம் நிலை கொள்ளாமல் தவித்தது. நெஞ்சில் சுருக் சுருக் என்று வலி மையம் கொண்டு நெஞ்சை கசக்கி பிழிந்தது. அந்நிலையிலும் அவளை சும்மா விடுறதா என்ற அகம் தலை தூக்க கோண்டு புலியாய் உருமியவனுக்கு அவளை தானும் தன் உடல் இச்சையை தீர்த்துக் கொள்ளும் வடிகாலாகத்தான் நடத்தினோம் என்பது மட்டும் வசதியாக மறந்து போனது. அவனை ராட்சசனாக பாவித்து பயந்து நடுங்கியவர்கள் மத்தியில் தைரியமாக நெருங்கி தன் மாய வலையில் பிணைத்து துரோகம் செய்தவள் ஏன், எதற்காக இந்த அரிதாரத்தை பூசி தத்ரூபமாக நடித்தாள் என்ற சிந்தனையில் தொலைந்து சிதைந்து போக தயாரானான் பீட்டா. அப்போது மேசை மீது வீற்றிருந்த கைபேசி மின்னஞ்சல் வந்திருப்பதை அதிர்ந்து கட்டியம் காட்டியது.
அந்த மின்னஞ்சலில் அனுப்பப்பட்ட அந்த 2 நிமிட காணொளியை அழுத்தி ஓடவிட்டான் பீட்டா. மாலை மங்கி இரவின் ஆரம்பத்தில் எடுக்கப்பட்ட அக்காட்சியில் லதீஷா முன் 50களில் இருந்த ஒருவருடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். அவரை கண்ட அவள் முகத்தில் கனிவு, பரிவு, கண்டனம், அதிருப்தி என பல உணர்வுகள் போட்டியிட்டு நர்த்தனமாடின. இறுதியாக நல்ல திடகாத்திரமான மிடுக்குடன் அவளுக்கு எதிரில் அமர்ந்திருந்தவரின் பேச்சை ஆமோதிப்பது போல தலையசைத்தவளின் முன் ஒரு வெண்ணிற கடித உரையை நீட்டினார் அவர். அக்காட்சியை ஓரிரு முறை ஓடவிட்டவனின் பெண் மண்டையில் சுரீர் என்ற வலி தோன்றி மறைந்தது. சில மணி நேரங்களுக்கு முன்பு லதீஷாவை கொல்ல தயார் நிலையில் நின்ற போதும் இப்படித்தான் ஒரு வலி வேகமாக அவன் பெண் மண்டை ஏகத்துக்கும் பரவியது. அப்போது கப்பலை சுற்றி நின்றிருந்த காவலாளிகள் ஒவ்வொருவராக எங்கிருந்தோ பாய்ந்து வந்த தோட்டா தாக்கி சரிந்து விழத் தொடங்கினர். அதில் சுதாரித்து ஒரு அதிரடி திட்டத்தை தீட்ட ஆரம்பித்தவனிடம், பீட்டா, டெரரிஸ்ட் அட்டாக் என கத்தியவாறு பதறிக்கொண்டு அவசரமாக ஓடி வந்தார் கப்பலின் கேப்டன். அவர் பேசுவது புத்தியில் உரைப்பதற்குள் இம்முறை 10 மடங்கு அதிக வலியோடு அவன் தலை வெடித்து விடுவது போல வலிக்க ஆரம்பித்தது. இப்படி ஒரு வலியை அவன் இதுவரை அனுபவித்ததே இல்லை. தன் அடியாட்களிடம் எதிர் தாக்குதல் நடத்த பணித்தவன் கப்பல் கேப்டனிடம் வேகமாக கப்பலை இயக்க கட்டளையிட்டான். அச்சமயம் திடீரென அவனுக்குள் ஒரு வெளிச்சப்பொறி ஒளிர்ந்தது. அவசரமாக அந்த மின்னஞ்சலில் வந்த 2 நிமிட காணொலியை மீண்டும் ஒருமுறை முதலிலிருந்து பார்க்க ஆரம்பித்தான். லதீஷாவின் கரங்களில் அந்த புதிய மனிதன் ஒரு பெரிய கடித உரையை திணிக்கும் காட்சியை இடையே சிறிது நிறுத்தினான். அக்காட்சியை மட்டும் பெரிதாக்கியவனின் விழிகள் அந்த கடித உரையின் மீது எழுதப்பட்டிருந்த "டு ஸ்பெஷல் ஏஜென்ட் தீஷா திருமாறன்" என்ற பெயரில் நிலை குத்தி நின்றது. அவன் தேடிக்கொண்டிருந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கவில்லை என்றாலும் உள்ளத்தின் முக்கிய புதிர் முடிச்சு அவிழ்ந்தது. அச்சமயம் அவர்கள் கப்பலுக்கு நேர் மேலே ஒரு 12 HAL Rudra Mark 4 helicopter செவிப்பறையை கிழிக்கும் சத்தத்துடன் காற்றை கிழித்துக் கொண்டு வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. இறகை விரித்து பறக்கும் ராட்சச பறவை போல கருப்பு நிறத்தில் காட்சி தந்த தாக்குதல் உலங்கு வானூர்தியான HAL Rudra Hindustan aeronautical நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்டது. அதன் இரு பக்கத்திலும் பொறிக்கப்பட்டிருந்த இந்தியா என்ற பெயரும் தேசிய கொடி சின்னமும் பீட்டாவின் கவனத்தை ஈர்த்தது. இகழ்ச்சியான சிரிப்பை இதழ்களில் நிறைத்து, welcome Indian army என முணுமுணுத்தவன், எமர்ஜென்சி புரோட்டோகால் என யாரையோ அழைத்து கத்தினான். பதிலுக்கு தன் கட்டை விரலை உயர்த்தி காட்டிய அடியாள் ஒருவன் தாமதிக்காமல் எங்கோ கப்பலுக்குள் ஓடி மறைந்தான். இவை அனைத்தையும் ஒன்று புரியாமல் திரு திருவென விழித்துக் கொண்டு வாயை பிளந்து பார்த்துக் கொண்டிருந்தான் திலீப். வேகமாக கப்பலுக்குள் நுழைய போன பீட்டாவை பின்தொடர்ந்து, என்ன சார் நடக்குதுங்க? யார் சார் ஹெலிகாப்டர்ல வந்திருக்கிறது என வரிசையாக கேள்விகளை கேட்டான். அவனை ஓங்கி அறையும் ஆத்திரம் எழுந்தாலும், நான் பொண்ணு எடுத்த வீட்டு ஆளுங்கடா, என் கூட விளையாட வந்திருக்காங்க, நீ வரியா என்ன என கடுப்பின் உச்சத்தில் ஏகத்தாளமாக பேசினான் பீட்டா.
அவன் பேசிய துணியே அவனின் மனநிலையை அழகாக படம் பிடித்து திலீப்புக்கு காட்டிவிட வாயை பசை போட்டது போல ஒட்டி கொண்டான். அவனை கப்பலின் கீழ்ப்பகுதிக்கு அழைத்துச் சென்று ஒரு சின்ன அறைக்குள் தள்ளி ஒரு புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டை அவனிடம் தந்தான். இந்தா, இதை போட்டுக்க. என்ன ஆனாலும் சரி, இங்கிருந்து வெளியே வராத. எப்படி என்ன பிடிக்கிறதுக்காகவாது உன்னை உயிரோட விட்டு வச்சிருப்பாங்க, பயப்படாத என பயப்படும்படி ஒரு தகவலை தந்துவிட்டு, சார் சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க என திலீப் கத்திக் கொண்டிருக்கும் போதே அந்த அறையை பூட்டிவிட்டு வேகமாக தப்பிக்கும் மார்க்கம் தேடி விரைந்தான் பீட்டா. தானும் ஒரு புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டை அணிந்து கொண்டு நின்றிருந்த இடத்திலிருந்து சின்ன துவாரம் வழியாக எட்டி பார்த்தான். அர்ணப் சுட்டுக் கொல்லப்பட்டதையும் வாமன் நடுக்கடலில் இருந்து தப்பியதையும் எப்படியோ அறிந்து கொண்ட தீவிரவாத கும்பல் சர்பன்டைன்ஸை நோக்கி சிறு சிறு விசைப்படகுகளில் ஊடுருவும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தனர். எப்படியும் கப்பலுக்குள் நுழைந்தாலும் அவர்கள் இந்திய ராணுவத்தினரால் சுட்டு பொசுக்கப்படுவது திண்ணம் என உணர்ந்த பீட்டா தனக்கு தேவையான முக்கிய பொருட்களுடன் லைஃப் ஜாக்கெட்டை எடுத்துக்கொண்டு கப்பலின் கீழாக இருந்த மாற்று வழியை அடைந்தான். அங்கிருந்த பிரத்யேக மறைபாதை வழியாக தனக்காக அடியாள் ஒருவன் சின்ன விசைப்படகோடு காத்திருந்த இடத்தை அடைந்தான். இப்போது இல்லாவிட்டாலும் ராணுவத்திடமிருந்து தங்கள் சரக்கு கப்பலை கைப்பற்றி விடலாம் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட பீட்டா அதற்குத்தான் முதலில் உயிரோடு இருக்க வேண்டும் என உணர்ந்தான். சிந்தையில் தை தை என ஆடிய புதிர் சலங்கையின் ஆட்டம் ஒரு முடிவுக்கு வந்திருந்தாலும் புறக்கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு பயங்கரமான மர்ம முடிச்சு அகப்படாமல் ஆட்டம் காட்டுவது போல் உணர்ந்தான் பீட்டா பீனிக்ஸ். அதே நேரம் அந்த தீவிரவாத கும்பல் நடத்திய தாக்குதலில் கப்பலில் இருந்த வாமனின் முக்கால்வாசி ஆட்கள் மாய்ந்தனர். அதைத் தொடர்ந்து கப்பலை ஆக்கிரமித்த தீவிரவாதிகள் பலரையும் எஞ்சிய வாமனின் ஆட்களையும் இந்திய ராணுவம் துவம்சம் செய்திருந்தது. இந்நிகழ்வுகள் அனைத்தும் நடந்து கொண்டிருந்த போதே தன் அடியாள் இயக்கிய விசைப்படகில் ஏறி தன் பயணத்தை எதிர் திசையில் ஆரம்பித்திருந்தான் பீட்டா பீனிக்ஸ். அந்த கப்பலே பிணக்காடாக காட்சி தந்து கொண்டிருந்தது. குற்றுயிரும் குலையுயிருமாக கிடந்தவர்களின் உயிரை கொத்தாக பிடுங்க இதோ அதோ என மரண தேவன் தன் பாச கயிற்றை சுழற்றிக் கொண்டு அரூபமாக காத்திருந்தான். கை போய் கால் போய் ரத்தம் தோய்ந்து கிடந்தவர்களின் ஓலம் என குருதி யாறு பெருக்கெடுத்து ஓட காட்சி தந்தது அந்த கப்பல். எதிரிகள் யாரும் தப்பவில்லை என்பதை திருப்தியுடன் வானூர்தியின் நவீன தொலைநோக்காடி வழியாக நடத்திய கோர தாண்டவத்தை ஆய்வு செய்த ராணுவ அதிகாரி, Alpha Alpha, commando zone clear, check என தன் செவியில் பொருத்திய ஒலி பரிமாற்ற கருவி மூலம் மற்ற வானூர்தியில் இருந்த வீரர்களுடன் கப்பலுக்குள் புகுவது குறித்து தகவல் பரிந்தான். All clear captain, check check என அந்த பக்கம் இருந்து வந்த ஒப்புதலில் 5 வானூர்திகளில் இருந்து ஒரே நேரத்தில் வரிசையாக நீண்ட நூல் ஏணிகள் கப்பலுக்குள் இறக்கப்பட்டது.
சாறை சாறையாக ராணுவ வீரர்கள் ஏணிகளில் கால் வைத்து கப்பலுக்குள் குதித்தனர். அந்த போர்த்திற நடவடிக்கைக்கு தலைமை தாங்கிய சந்தீப் மேனன் தீவிரவாத தாக்குதல்களை முற்றும் முழுதாக முறியடித்த திருப்தியில் எஞ்சிய தீவிரவாதிகளையும் வாமனின் ஆட்களையும் விலங்கிட்டு ஒரு அறையில் பூட்ட உத்தரவிட்டான். மேலும் சந்தீப்பின் கட்டளைக்கு இணங்கி தங்கள் மீது தாக்குதல் நடத்த அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்களை பறிமுதல் செய்த வீரர்கள் எஞ்சிய தீவிரவாதிகளின் ஆயுத கிடங்கு பற்றிய தகவல் அறிய அவர்களிடம் விசாரணை நடத்துவதில் முனைப்பு காட்டினர். கப்பலை கோவா துறைமுகத்தை நோக்கி செலுத்துமாறு துரிதப்படுத்திய சந்தீப்புக்கு ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்களை அடித்த பெருமிதம். முகத்தில் பெருமை தாண்டவமாட தன் இடுப்பில் சொருகி இருந்த இரட்டை தொலைநோக்காடியை உருவி எடுத்தான். கண்களுக்கு முன் விரிந்திருந்த கடல் பரப்பை அதன் வழியாக நோட்டம் விட்டவனின் விழிகள் கண்ட காட்சியில் அன்பிலீவபிள் என முனகியது. தன் புறக்கண்கள் தொலைநோக்கி வழியாக கண்ட காட்சியை மனம் நம்ப மறுத்தது. ஒருவேளை தான் காணும் காட்சியை பிழையாக மூளை பதிவு செய்து மாயாஜாலம் செய்கிறதோ என்ற எண்ணம் உள்ளத்தை உதைத்தது. சந்தீப் சில நொடிகள் ஊன்றி பார்த்த காட்சி பிழைக்குள் தூரத்தில் அடியால் ஒருவன் நீரை கத்தியாக கிழித்துக் கொண்டு போய்க் கொண்டிருந்த விசைப்படகை இயக்க அதில் பயணம் செய்து கொண்டிருந்தான் பீட்டா. My goodness என முணுமுணுத்த சந்தீப் மீண்டும் தன் தொலைநோக்கியை குறிப்பிட்டு பெரிதாக்கி இயக்கி தான் பார்த்துக் கொண்டிருந்த காட்சியில் தெரிந்த பீட்டாவின் மீது மட்டும் தன் கவனத்தை குவித்தான். தன்னை பார்ப்பது அறிந்து போல சரியாக அந்நேரம் தூரத்தில் தெரிந்த சர்பண்டைன்ஸ் கப்பலை நோக்கி கழுத்தை மட்டும் திருப்பி பார்த்த பீட்டாவின் தோற்றத்தில் சந்தீப்புக்கு பேச்சே வரவில்லை. அப்போது ராணுவ வீரன் ஒருவன் பீட்டாவின் படகை நோக்கி தன் துப்பாக்கியால் சுட்டான். சீறி பாய்ந்து வந்த அவனின் தோட்டாவுக்கு பலியானான் எதேச்சையாக பீட்டாவை மறைத்து நின்ற அடியாள். ஆம் என்று கத்தியவாறு நெஞ்சை பிடித்துக் கொண்டு உயிரை விட்டவனின் தள்ளாட்டத்தில் அந்த சின்ன விசைப்படகு தடுமாறத் தொடங்கவும் வேறு வழியின்றி அவன் சடலத்தை கடலில் வீசிவிட்டு தனி ஒருவனாய் படகை இயக்க ஆரம்பித்தான் பீட்டா. தன் அனுமதியின்றி தங்கள் அணி வீரன் நடத்திய துப்பாக்கிச் சூட்டை வெயிட் ஸ்டாப் என கத்தி நிறுத்தினான் சந்தீப். தன்னை பார்வையால் பஸ்பமாக்க முயன்ற உயர் அதிகாரியின் விழிகளை நேராக நோக்காது அவ்வீரன் தலை குனிந்தான். அதற்குள் கப்பலின் இண்டு இடுக்குகளில் எல்லாம் தங்கள் சோதனையை மேற்கொள்ள ஆரம்பித்த ராணுவத்தினர் பேட்டாவின் யோசனைப்படி அறை ஒன்றுக்குள் ஒளிந்து கொண்டிருந்த திலீப்பை துப்பாக்கி முனையில் அழைத்து வந்தனர். அவனை தன் பாணியில் விசாரிக்க ஆரம்பித்த சந்தீப்பிடம் கோர்வை இல்லாமல் உளறி கொட்டினான் திலீப். அடி வாங்கியதில் கீழே சுருண்டு விழுந்தவனின் அடி வயிற்றில் தன் பூட்ஸ் காலால் ஓங்கி உதைக்கப் போன சந்தீப்பை தடுத்தது "He is not a main culprit" என்ற பெண்ணின் கணீர் குரல். தன் செவி தீண்டிய குரல் வந்த திசையில் முதுகை வளைத்து திரும்பி பார்த்தான் சந்தீப். அங்கு ஒரு கருப்பு அங்கி அணிந்த லதீஷா இரண்டு ராணுவ வீரர்கள் புடைசூழ வந்து நின்றாள். அவளை தலைமுதல் கால்வரை ஆராய்ச்சியாக பார்த்த சந்தீப்பின் பார்வை, Undercover agent Disha Thirumaran from defence intelligence agency sir என தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட லதீஷாவின் வார்த்தைகளில் மரியாதையை தத்தெடுத்தது. தன் முன்பு எந்த சேதாரமும் இன்றி நிமிர்வுடன் நின்றிருந்த பெண்ணை கண்ட திலீப்புக்கு தான் பார்க்கும் தோற்றம் லதீஷாவினுடையதுதான் என்பதை நம்ப முடியவில்லை. இறந்து இரத்த வெள்ளத்தில் இருந்தவள் எப்படி உயிர் பெற்று வந்தாள்? சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கூட உயிர் தழ 3 தினங்கள் தேவைப்பட்டது. ஆனால் சாதாரணமான இவள் எப்படி இறந்த சில மணி நேரத்தில் உயிர் பெற இயலும் என பல பல கேள்விகள் அவன் புத்திக்குள் புகுந்து பந்தாடியது. 2 முறை தன் கரம் கொண்டு கண்களை அழுந்த தேய்த்து கொண்டு பார்த்தவனின் முன்பு இன்னும் மறையாமல் இருந்த லதீஷாவின் உருவத்தை வாய்ப்பிளந்து பார்த்தான். ஒருவேளை பேயாக வந்திருப்பாளோ என அஞ்சியவனின் பார்வை அவள் கால்களில் பதிந்தது. அவளின் 2 கால்களை கண்டவன், அப்பாடி, இவங்க பேயில போல என வெளிப்படையாகவே சொன்னான். அவனது சிறுபிள்ளைத்தனமான பேச்சும் செயலும் சந்தீப்பிடமிருந்து ஒரு முறைப்பை பரிசாக பெற்றுக் கொண்டது. அதில் சில நேரத்துக்காவது அடக்கி வாசிக்க முடிவு செய்தவனாக அமைதி காக்க முயன்றான் திலீப். சந்தீப்பிடன் தான் இங்கு வந்த நோக்கம் தொடங்கி நடந்தவற்றை எல்லாம் சுருக்கமாக விளக்கிய தீஷா கப்பலின் கிடங்குக்கு அவனை அழைத்துச் சென்றாள். அங்கு மறைத்து வைத்திருந்த போதைப் பொருட்களை கண்ட சந்தீப்பின் புருவம் உயர்ந்தது. அதை கைப்பற்ற பல இடர்களை சமாளித்து எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடித்தவளை இராணுவத்தினர் அனைவரும் மனதார பாராட்டினர். இந்த பாராட்டு பத்திரத்தால் தான் காவு கொடுத்த உயிரை மீட்டு தர முடிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்ற எண்ணம் சிந்தையை நிறைக்க அவள் இதழ்களில் ஒரு கசந்த புன்னகை ஒளிந்தது. அவளின் அந்த செய்யக்கூடாத தவறு இழைத்து எதையோ பறிகொடுத்ததை போன்ற முகபாவம் திலீப்புக்குள் தீ மூட்டியது. கடந்த 12 மணி நேரத்தில் அரங்கேறிய சம்பவங்களை அசை போட்டவனுக்கு லதீஷா எப்படி உயிர் தப்பினாள் என்ற விஷயம் மட்டும் பிடிபடவில்லை. எனவே அந்த ரகசியத்தை அம்பலப்படுத்தும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருமாறு இறைவனிடத்தில் மனதில் வேண்டிக் கொண்டிருந்தான். அதே நேரம் தன் கைபேசி மூலம் கமாண்டோ திருவண்ணன் சக்கரவர்த்தி is alive என யாருக்கோ தகவல் அனுப்பினான் சந்தீப். மனிதன் போடும் கணக்கு பொய்த்து போகலாம், ஆனால் விதி போடும் கணக்கு பொய்க்குமா? கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? இது என்னங்க, ஜேபுமா மாதிரி செத்து போன நம்ம லதீஷா திரும்பவும் வந்துட்டா, அதுவும் அண்டர் கவர் ஏஜென்டா? சந்தீப் சொன்ன அந்த திருவண்ணன் சக்கரவர்த்தி யாரா இருக்கும்? கெஸ் பண்ணிட்டீங்க தானே? அத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு தொடர்ந்து கேளுங்க. ஓகேங்க, அடுத்த பாகத்துல உங்களை சந்திக்கிறேன். விறுவிறுப்பா கதை கேட்கறதுக்கு ஆர்வமா காத்திருங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.